வானத்துல ஒரு பெரிய சண்டையே வரப்போகுதாம். அமெரிக்கா, ரஷ்யா, ஈரான்னு பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் ட்ரோன் போருக்கு குதிச்சிருக்காங்க. இதுல ட்ரம்ப் வந்ததால ஜெலன்ஸ்கிக்கு எப்படி பவர் கூடுச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து மலிவான ஆனா சக்தி வாய்ந்த ட்ரோன்களை உருவாக்குறதுல செம ஸ்பீடா போயிட்டு இருக்காங்க. உக்ரைன், சிரியா போர்கள்ல இந்த ட்ரோன்கள் செமையா கலக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் அமெரிக்காவும் ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்கு. அதாவது அமெரிக்க ட்ரோன் ஆதிக்கம் திட்டம்னு ஒரு திட்டத்தை தொடங்கி போர்க்களத்துல அவங்க ட்ரோன் சக்தியை பெரிய அளவுல உயர்த்த போறாங்களாம். இது ட்ரம்ப் நிர்வாகத்தோட ஒரு மாஸ்டர் பிளான். இந்த திட்டத்துல மேட் இன் அமெரிக்கா ட்ரோன்களுக்குத்தான் முக்கியத்துவம். அதிநவீன சென்சார்கள், செயற்கை நுண்ணறிவு, AI மற்றும் தூரத்துல இருந்து தாக்குற வெடிபொருட்கள் கொண்ட ட்ரோன்களை வேகமா தயாரிக்க போறாங்க. ட்ரோன் தொழில்நுட்பத்துல அமெரிக்கா பின்தங்கிறத விரும்பாத ட்ரம்ப் இந்த போரை எதிர்காலத்துல டாங்கிகள் இல்லாம ட்ரோன்கள் தான் தீர்மானிக்கும்னு சொல்றாரு. ரஷ்யா ஈரான் கூட்டணிக்கு அமெரிக்கா கொடுத்த ஒரு சவால் இது. இனிமேல் அமெரிக்கா வேடிக்கை மட்டும் பார்க்காது, முழு பலத்தோட களத்துல இறங்கும். இது உலகப் போரின் போக்கையே மாத்தப் போகுது. உங்க கருத்து என்ன? இந்த ட்ரோன் போர் உலகத்துக்கு நல்லதா கெட்டதா? கமெண்ட்ல சொல்லுங்க.